வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முப்பதாயிரம் இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு விண்ணப்பிக்குமாறு ஜனாதிபதி அறிவிப்பு. விசேட தேவையுடைய வாக்காளர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவின் முக்கிய அறிவித்தல். வரலாற்றில் முதல் முறையாக முட்டைகளுக்கு வட்வரி. பொறுப்பை ஒப்படைத்தால் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்த தயார், பொன்சேகா அறிவிப்பு. முடிந்தால் டிரான் அலசை கைது செய்யுங்கள், அரசுக்கு சவால் விடுத்த ஹிருணிகா. மியன்மாருக்கு செல்லவுள்ள இலங்கை வைத்திய குழு. தேர்தலின் பின்னர் மின் கட்டணத்தை அதிகரிக்க அரசு திட்டம், மக்களுக்கு பெரும் சுமை. மீண்டும் ஆரம்பமான பாடசாலை கல்வி நடவடிக்கைகள், மாணவர்களுக்கு வந்த அவசர எச்சரிக்கை. மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை வீதிக்கு இறங்குவதை தடுக்க அனுர வகுத்த திட்டம், உதய கம்மன்பில பகிரங்கம்.
அரசு சேவையில் முப்பதாயிரம் இளைஞர் யுவதிகளை இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும். விண்ணப்பியுங்கள், நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தருகின்றோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு புத்தள நகரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரச வேலைகளுக்கு இப்போது நிறைய செய்தித்தாள்களில் விளம்பரங்கள் பிரசுரிக்கப்பட்டுள்ளன. விண்ணப்பியுங்கள், நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தருகிறோம். நாங்கள் முப்பதாயிரம் புதிய திறமையான இளைஞர்களை வேலைக்கு அமர்த்துகிறோம். பணம் இப்போது ஒதுக்கப்பட்டுள்ளது. அரச சேவையில் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கான கொடுப்பனவு உயர்த்தப்பட்டுள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவு தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவை எதுவுமே கிடைக்காமல் எட்டு லட்சம் பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஐந்தாயிரம் ரூபாய் பெறுமதியான உணவு பொதியை சதோச ஊடாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவுக்கு வழங்குகிறோம். மேலும் அஸ்வெசும பெறாத ஒரு குழு உள்ளது. அவர்களுக்கு தகுதி இருந்தும் அவை கிடைப்பதில்லை. நாங்கள் விண்ணப்பங்களை கோரியுள்ளோம். இப்போது ஜூன் மாதத்தில் தேர்வு செய்யும் சபை ஊடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு புதிதாக அஸ்வெசும கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை மேற்கொள்வோம் என கூறியுள்ளார்.
இரண்டாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு சக்சஸ் வியார் வழங்கும் விசேட விலை கழிவுகள். பெண்களின் ஆடைகளுக்கு மாபெரும் தள்ளுபடி. ஸ்மார்ட் டிவி வெல்லும் வாய்ப்பு. அரிய சந்தர்ப்பம். இன்றே வாருங்கள்.
எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிக்கவுள்ள விசேட தேவையுடைய வாக்காளர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அதன்படி உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிக்கவுள்ள விசேட தேவையுடைய வாக்காளர்கள் தங்களது வாக்குச்சீட்டை அடையாளமிடுவதற்கு வாக்கெடுப்பு நிலையத்திற்கு உதவியாளர் ஒருவரை அழைத்து செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விசேட தேவையுடைய வாக்காளர்களுடன் வாக்கெடுப்பு நிலையத்திற்கு செல்லும் உதவியாளர்கள் பதினெட்டு வயதை பூர்த்தி செய்த ஒருவராக இருத்தல் வேண்டும் என்பதோடு தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளராக இருத்தல் கூடாது. தேர்தலில் போட்டியிடவுள்ள அரசியல் கட்சி ஒன்றின் அதிகாரமளிக்கப்பட்ட முகவராகவோ வாக்களிப்பு நிலையத்தின் முகவராகவோ இருத்தல் கூடாது. தேர்தலில் போட்டியிடவுள்ள அரசியல் கட்சியொன்றின் விசேட தேவையுடைய வாக்காளர்கள் தங்களது உதவியாளர்களை உடன் அழைத்து செல்ல தகுதி சான்றிதழ் ஒன்றை உரிய வாக்கெடுப்பு நிலையத்தின் அலுவலருக்கு சமர்ப்பித்தல் வேண்டும். தகுதி சான்றிதழை பெற்றுக்கொள்ள தேவையான விண்ணப்பங்களை கிராம அலுவலர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் அல்லது W W W dot election dot G O V dot L K என்ற தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் சென்று பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
முட்டைகளுக்கு வட் வரி விதிக்கப்படும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அதன்படி இன்று முதல் முட்டைகளுக்கு பதினெட்டு சதவீத வட்வரி விதிக்கப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் மேலும் தெரிவிக்கையில், முட்டைகளுக்கு வட்வரி நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் முட்டைகளின் விலையில் எந்த அதிகரிப்பும் இருக்காது. வரலாற்றில் முட்டைகளுக்கு வட்வரி நடைமுறைப்படுத்தப்படுவது இதுவே முதல் முறை. முட்டைகள் மீது வட்வரியை விதிப்பது நியாயமற்றது. முட்டை தொழிலின் வீழ்ச்சிக்கு இது வழிவகுக்கும் என குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கம் தன்னிடம் பொறுப்பை ஒப்படைக்கும் பட்சத்தில் பாதாள உலக கும்பல்களை ஒழித்து கட்டத்தான் தயாராக இருப்பதாக ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா அறிவித்துள்ளார்.
அவரது கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வின் பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முப்பதாயிரம் பேரளவு கொண்ட நன்கு பயிற்றப்பட்ட தீவிரவாத கும்பல் ஒன்றையே நாள் குறித்து அழித்தவன் நான். இந்த பாதாள உலக கும்பலை ஒழிப்பது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. அரசாங்கம் என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்தால் ஆயிரத்தி ஐநூறு பேரளவான எண்ணிக்கை கொண்ட இந்த பாதாள உலக கும்பல்களையும் சில மாதங்களுக்குள்ளேயே முற்றாக அழித்து விடுவேன். எதிர்வரும் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியே அமோக வெற்றி பெறும். அரசாங்கத்தை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் சரத் பொன்சேகா தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அரசாங்கம் கருத்து தெரிவித்துள்ள நிலையில் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் டிரான் அலசை முடிந்தால் கைது செய்யுமாறு கொழும்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர சவால் விடுத்துள்ளார்.
கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது மீண்டும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் பேச ஆரம்பித்திருக்கின்றார். ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் தொடர்புடையவர்களது பெயர்கள் வெளியிடப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆனால் நாம் அவற்றை நம்புவதற்கு தயாராக இல்லை. முடிந்தால் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் டிரான் அலசை கைது செய்யுமாறு அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கிறேன். நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக குரல் எழுப்புபவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். அந்த வகையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் நாம் ஆட்சி அமைத்தால் அர்ஜுன் மகேந்திரனின் காதுகளை பிடித்து இழுத்து வருவோம் என கூறிய தேசிய மக்கள் சக்தி இன்று அது தொடர்பில் எதுவுமே பேசுவதில்லை. இன்று பாரிய அளவில் அரசியல் பழிவாங்கல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றார்.
நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இலங்கையிலிருந்து வைத்திய குழு ஒன்றை மியன்மாருக்கு அனுப்புவதற்கு தயாராகி வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ மியன்மார் அரசாங்கம் அறிவித்தவுடன் சம்பந்தப்பட்ட வைத்திய குழுவை அனுப்புவதற்கு தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். களுத்துறை பிரதேசத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்திய போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். மியன்மாருக்கு தேவையான மருந்துகள் உள்ளிட்ட சுகாதார உபகரணங்கள், அதேபோல் தேவையான மற்ற பொருட்களை வழங்குவதற்கு இப்போது அரசாங்கம் தலையிட்டு நடவடிக்கைகளை தயார் செய்து வருகிறது. அதேபோல் இந்த நேரத்தில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பின்னர் அவர்களுக்கு வைத்திய உதவி தேவைப்படுகிறது. அதன்படி இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் அனுபவம் வாய்ந்த விசேட வைத்திய நிபுணர்கள் சிலருடன் செவிலியர் சுகாதார குழுவை ஏற்கனவே தயார் செய்து வைத்துள்ளோம். இதனை நாங்கள் விசேட நடவடிக்கைகள் அமைச்சு மூலம் மியன்மார் தூதரகத்திற்கு தெரிவிப்போம் என்றார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் மின் கட்டணத்தை அதிகரிக்க அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
ஹோமாகம கொடகம பகுதியில் நடைபெற்ற ஐக்கிய குடியரசு முன்னணியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் கடுமையான தலையீட்டினால் அண்மையில் மின் கட்டணம் குறைக்கப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி நாடளாவிய ரீதியில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது. இந்த மின் விநியோக துண்டிப்பால் இலங்கை மின்சார சபை எண்ணூற்றி முப்பது கோடி ரூபாய் நஷ்டத்தை எதிர்கொண்டுள்ளது. மின்சார சபையின் இந்த நஷ்டத்தை முகாமைத்துவம் செய்வதற்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. இதேவேளை சர்வதேச நாணய நிதியமும் மின் கட்டணம் அதிகரிப்பு தொடர்பான யோசனையை முன்வைத்துள்ளது. ஆட்சிக்கு வந்தவுடன் முப்பது சதவீதத்தால் மின் கட்டணத்தை குறைப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். அந்த வாக்குறுதி தற்போது மறக்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளார்.
இந்த ஆண்டுக்கான அரசு பாடசாலைகள் மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகளில் முதலாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் இன்று ஆரம்பமாவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
முதலாம் பாடசாலை தவணையின் முதல் கட்டம் கடந்த பதினான்காம் தேதி முடிவடைந்தது. எவ்வாறாயினும் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு முஸ்லிம் பாடசாலைகளுக்கு இன்றைய தினம் விடுமுறை வழங்குவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்திருந்தது. இதற்கிடையில் இந்த நாட்களில் குழந்தைகளிடையே சின்னம்மை நோய் பரவுவது குறித்து பெற்றோர்கள் கவனம் செலுத்துமாறு சுகாதார பிரிவு கேட்டுக்கொண்டுள்ளது. குழந்தை நோய் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா குறிப்பிடுகையில், அத்தகைய நோய் அறிகுறிகள் உள்ள குழந்தைகள் இருந்தால் அவர்களை பாடசாலைக்கு அனுப்ப வேண்டாம் என்று தெரிவித்தார். இதற்கிடையில் இந்த நாட்களில் நிலவும் அதிக வெப்பநிலையுடன் தண்ணீர் பருகுவது மிகவும் முக்கியம் என விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் தீவால் பெரேரா மேலும் தெரிவித்தார். இதேவேளை நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான வானிலையினால் ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் குறித்து அவதானம் செலுத்துமாறும் சரியான சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் மீது சிரேஷ்ட மாணவர்கள் தலைக்கவசத்தால் தாக்கி சித்திரவதை செய்ததன் விளைவாக அவர் கேட்கும் திறனை இழந்துள்ளார். இது மாணவர்களின் பாதுகாப்பு குறித்து உரிய தரப்பு மீது கேள்விகளை எழுப்புகின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு கடிதம் எழுதியுள்ளார்.
அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இவ்வாறான நாகரிகமற்ற செயல் தண்டிக்கப்பட வேண்டும். சக மாணவர்களை உடல் ரீதியாகவும் மனதளவிலும் பாதிப்புக்குள்ளாக்கும் இந்த பயங்கரமான கலாச்சாரம் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டியது அவசியமாகும். மாணவர்கள் மீது நடக்கும் எந்தவொரு வன்முறையையும் தடுக்க உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். உரிய அதிகாரிகள் உடனடியாக முந்திய சம்பவங்களை விசாரித்து குற்றவாளிகளை தக்க தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். மாணவர்களை சித்திரவதை செய்யும் மரபு இனி எதுவும் நடக்கக்கூடாது. சக மனிதர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் இந்த கீழ்த்தரமான செயல்களை ஒழிக்க தேவையான கடுமையான சட்ட நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
உயிர்த்த ஞாயிறு விவகாரம் தொடர்பில் அரசாங்கத்திற்கு எதிராக பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை வீதிக்கு இறங்குவதை தடுப்பதற்காகவே ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் உண்மையை வெளிப்படுத்துவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
உண்மையை வெளிப்படுத்த சுபநேரம் பார்க்க வேண்டுமா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் உள்ள சர்வஜன சக்தி கட்சியின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்குள் உண்மையை பகிரங்கப்படுத்தாவிடின் அரசாங்கத்துக்கு எதிராக வீதிக்கு இறங்குவதாக கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். அரசாங்கத்துக்கு எதிராக பேராயர் வீதிக்கு இறங்குவதை தடுப்பதற்காகவே இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் குண்டு தாக்குதலின் உண்மையை வெளிப்படுத்துவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் கடந்த காலங்களில் நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுக்கள் பல அறிக்கைகளை வெளியிட்டுள்ளன. இருப்பினும் அந்த அறிக்கைகளின் பரிந்துரைகளை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜனாதிபதி வெளிப்படுத்தும் உண்மையிலுள்ள பொறுப்புதாரி யார் என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றார்.
தற்போதைய அரசாங்கம் நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை அழித்து மக்களையும் ஊடகங்களையும் அடக்கி வருகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
பத்தரமுல்ல நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். சட்டத்தின் ஆட்சி நிலவும் ஒரு நாட்டில் செயல்பாட்டு சுதந்திரத்தில் யாரும் தலையிட முடியாது. சட்டத்தின் ஆட்சி ஒழிக்கப்பட்டால் அந்த நாட்டு மக்கள் தங்கள் ஜனநாயக உரிமைகளை இழப்பார்கள் என அவர் கூறியுள்ளார். ஒரு ஜனநாயக நாட்டில் மக்களின் சுதந்திரத்தில் இது ஒரு அடிப்படை காரணி. கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்தும் உரிமை, ஒருவர் விரும்பியபடி வேலை செய்யும் உரிமை, ஒருவரின் மதத்தை பின்பற்றும் உரிமை போன்றவை ஜனநாயக சமூகத்தில் உத்தரவாதம் அளிக்கப்படுகின்றன என்று தெரிவித்துள்ளார். நீதித்துறை, சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் போலீஸ் பிரிவு ஆகிய மூன்று நிறுவனங்களும் இந்த நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை பாதுகாப்பதற்காகவே செயல்படுவதாகவும் அரசாங்கத்தின் அரசியல் மேடையிலிருந்த இரண்டு ஓய்வு பெற்ற அதிகாரிகளை போலீஸ் பிரிவு பொறுப்பான செயலாளராகவும் குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைவராகவும் நியமித்து இலங்கை போலீஸ் பிரிவு அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை போலீஸ் பிரிவை கண்ணியம் இல்லாத இடமாக மாற்றியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டத்தின் ஆட்சி இல்லாத ஒரு நாட்டிற்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஒருபோதும் வரமாட்டார்கள் என்றும் நாட்டில் தற்போது நிலவும் மோசமான சூழ்நிலை மாறாவிட்டால் முதலீட்டாளர்கள் வரமாட்டார்கள் என குறிப்பிட்டார்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை இல்லாது ஒழிப்போம் என கூறிக்கொண்டு வந்த அரசாங்கம் தற்போது பயங்கரவாத தடை சட்டத்தை பாவித்து பலஸ்தீன போராட்டத்திற்கு எதிராக குரல் கொடுத்தவர்களை கைது செய்வதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
கைது செய்யப்பட்ட இந்த முஸ்லீம் இளைஞன் சம்பந்தமாக எம் ரஷ்டி அவருடைய பேர். அவர் அப்போ அந்த இல அவருக்கு அவரை தடுத்து வச்ச சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் பேசக்குள்ள போலீஸ் போலீஸால் ஒரு ஊடக அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. எப்போ வெளியிட்டிருக்கிறாங்க? முப்பதாம் தேதி. இந்த ஊடக அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க? அவங்க இது இது சம்பந்தமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணணுமா, சொன்னது பிழையாம், ஆனாலும் செஞ்சது செஞ்சது சரி, சொன்னதும் சரி, கைது செஞ்சது சரி, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் டிடென்ஷன் ஆர்டர் போட்டது சரி, இதெல்லாம் உண்மை. அப்படி இருக்கக்குள்ள இந்த இந்த இளைஞன் சம்பந்தமாக, இந்த எம் ரஷ்டி சம்பந்தமாக இன்னும் அவங்களுக்கு விமர்சனம் செய்யணும்னு தான் வச்சிருக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுக்கு தெரியும் தற்போது பலஸ்தீனில் ஐம்பதாயிரத்துக்கு மேலே மக்களில் கொலை செஞ்சிருக்குது. இது ஒரு பெரிய ஒரு அநீதி, உலகத்தில் நடந்து பெரிய அநீதியாக வந்திருக்கு இந்த செயல்பாடு. இது முழு உலகமே எதிர்க்குது. முழு உலகத்தில் இதுக்கு எதிராக போராட்டம் இருக்குது. இந்த போராட்டங்களை நாங்கள் காண்றோம். இந்த அரசாங்கத்தில் பிரதிநிதிகள் கூட இருக்கிற இருக்கிற நாங்கள் கண்டோம். இப்போ இந்த சூழ்நிலையில் இப்படியான செயல்பாடை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதோடு பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இங்கே பல அமைப்புகள் இருக்குது. இந்த அமைப்புகள் இப்போ என்ன செய்யுது? எல்லாம் வாய மூடி இருக்குது. நாங்கள் காண்றோம் மஹிந்த ராஜபக்சையும் ஒரு ஒரு வகையால் எடுத்துக்கொண்டால் பலஸ்தீனத்துக்கான ஆதரவான ஒரு இயக்கத்தில் தலைவர். அவருடைய அவருடைய பெயர் போட்டு யசர் அரஃபத் இந்த பலஸ்தீன் அங்கே ஒரு ரோடை கூட பேர் போட்டு சூட்டியிருக்கிறார். அந்த சூழ்நிலையில் இந்த பலஸ்தீனத்தில் இவ்வளவு பெரிய அநீதி நடக்குள்ள எல்லாம் வாய மூடிட்டு இருக்கிறாங்க.
துபாயிலிருந்து இலங்கை வந்த பயணியொருவரின் பையிலிருந்து பணத்தை திருடிய குற்றச்சாட்டில் கட்டுநாயக்க விமான நிலைய வாடகை வாகன சாரதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த பயணி வீடு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து குறித்த வாடகை வாகனத்தை பெற்றுள்ளார். எனினும் குறித்த பயணி தனது மடிக்கணனி அடங்கிய பையை வாடகை வாகனத்திலிருந்து எடுக்க மறந்துவிட்டதாக தெரிய வந்துள்ளது. பின்னர் அது குறித்து சாரதியிடம் கேட்டபோது பை அவரது வாகனத்தில் இருப்பதாகவும் அதை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்து பெற்றுக்கொள்ளுமாறும் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. அதற்கமைய பையை பெற்று ஆய்வு செய்த போது அதில் இருந்த ஒன்பது லட்சத்து நான்காயிரத்து நானூறு ரூபாய் பணம் காணாமல் போயுள்ளமை குறித்து அந்த பயணி கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். போலீஸ் அதிகாரிகள் சாரதியை கண்டுபிடித்து கைது செய்து விசாரணை தொடங்கியுள்ளனர். சந்தேக நபர் ஹங்வெல்ல பகுதியில் வசிக்கும் தனது காதலிக்கு பணத்தை கொடுத்ததாக கூறியுள்ளார். பின்னர் போலீசாரின் அறிவிப்பிற்கு அமைய குறித்த நபரின் காதலி போலீஸ் நிலையத்திற்கு வந்து பணத்தை ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.